ஓம் நமச்சிவாய. வாயுபுராணத்தில் கூறப்பட்டிருக்கும் சிவபார்வதி திருமணம் பற்றி பார்ப்போம். கைலையில் இருந்த சிவன் சப்த ரிஷிகள் என்று சொல்லப்படும் ஏழு முனிவர்களை அழைத்து இமவானனிடம் சென்று அவனுடைய மகளான பார்வதியை தான் மணக்க விரும்புவதாக சொல்லுமாறு பணித்தார். மிக்க மகிழ்ச்சி கொண்ட முனிவர்கள் இமவானை கண்டு சொல்ல அவனும் பெருமகிழ்ச்சி கொண்டான். திருமணத்திற்குரிய நாள் குறிப்பிடப்பட்டது. திருமணத்தன்று முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள், தேவர்கள், திக்பாலர்கள் ஆகியவர்களும் திருமால், நாரதர், பிரம்மன் ஆகியவர்களும் வந்து கூடினர். பார்வதியின் தாயாகிய மேனகைக்கு தன் மருமகனாகிய சிவபிரானை பார்க்க வேண்டும் என்று விருப்பம். அப்போது ஒவ்வொருவராக பார்த்து கொண்டு வந்தாள். கந்தர்வர்களின் தலைவனாகிய விஸ்வவசு அழகாக இருந்ததால் அவன்தான் மருமகன் என்று நினைத்தாள். நாரதர் இல்லை என்றவுடன் அவனை விட அழகான குபேரனை பார்த்தாள். அழகில் ஒருவரை ஒருவர் விஞ்சும்படியாக இருந்த வருணன், அக்னி, இந்திரன், சந்திரன், சூரியன், பிரம்மன், பிரகஸ்பதி, விஷ்ணு ஆகியோரை ஒவ்வொருவராக பார்த்து ஒருவரை விட ஒருவர் அழகாக இருப்பதால் இவர்கள்தான் மாப்பிள்ளையோ என்று சந்தேகப்பட்டாள். நாரதர், இவர்கள் அனைவரும் சிவனுடைய பணியாட்கள், அதோ பார் சிவபிரான் வருகிறார் என்றார். மேனகை திரும்பி பார்த்தாள். என்ன கொடுமை, ஒரே பிசாசு கூட்டங்கள், எல்லாம் கருப்பு நிறம். அந்த கூட்டத்தின் நடுவே ஐந்து தலைகளுடன் பத்து கைகளுடனும் ஒரு வடிவம். அந்த வடிவமெல்லாம் சாம்பல் பூசப்பட்டிருந்தது. கழுத்தில் எலும்பு மாலை, பாம்புகள், இடுப்பில் புலித்தோல், தலையில் சடை. இவர்தான் மாப்பிள்ளை என்று நாரதர் சொல்லியவுடன் மேனகை மயங்கியே விழுந்து விட்டாள். மயக்கம் தெளிந்து எழுந்தவுடன், என்ன ஆனாலும் சரி, இந்த பைத்தியத்திற்கு என் பெண்ணை கொடுக்க மாட்டேன். இந்திரன் முதலிய யாரை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளட்டும், இல்லையென்றால் அவளை விஷத்தை கொடுத்து கொன்று விடுவேன். என்ன ஆனாலும் இந்த திருமணத்தை நடக்க விடமாட்டேன் என்று கூறினாள். இதை கேட்ட நாரதர் சிவபிரானிடம் சென்று மிக்க பணிவோடு, ஐயனே, தயவு செய்து தங்களின் உருவத்தை மாற்றிக்கொண்டு மேனகையின் துயரத்தை போக்குங்கள் என்று வேண்டிக் கொண்டார். ஒரு வினாடி நேரத்தில் தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டார் சிவபிரான். அழகே வடிவாக மாறிவிட்ட அவரை பார்த்து மேனகை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டாள். பிரம்மன் சடங்குகள் செய்ய சிவ பார்வதி திருமணம் இனிதே நிறைவேறியது. ஓம் நமச்சிவாய.